Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அயிரக்கருவாடு எக் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் தேவையான தண்ணி எடுத்துக்கிட்டு தண்ணி நல்லா கொதிக்கிற அளவுக்கு வைங்க. இந்த மாதிரி ஆவி வர்ற அளவுக்கு வச்சுட்டு கருவாடை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. மறுபடியும் சாதாரண தண்ணியில் கழுவி வச்சுருக்க அந்த அயிரக்கருவாடை மறுபடியும் சேர்த்துக்கோங்க. கையை வச்சு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது அதில் உள்ள கருவாட்டில் உள்ள அந்த மண் ஃபுல்லாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தூரம் வந்துடும். 3-4 நேரம் இந்த மாதிரி கழுவிக்கோங்க. இப்படி கழுவுனீங்கன்னா மண் ஃபுல்லாக ஈஸியாக தூர போயிடும். கருவாட்டை கழுவி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. தேவையான பொருட்களை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வாணலி சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆனால் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா கருவாடு வந்து வாணலியில் வந்து ஒட்டும். அதனால் அதிகமாக சேர்த்திங்கன்னா ஒட்டாது. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், அதாவது பல்லாரி, அதை பொடிசு பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்திங்கன்னா வாயு தொல்லை வந்து இருக்காது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு தக்காளி பொடிசு பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா மசிகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. பொடிசு பொடிசாக கட் பண்ணி போட்டிங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து வாயில் வந்து கடிபடும், அது வந்து உரப்பு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணோம்னா தூரம் எடுத்து வச்சுட்டு கருவாடை மட்டுமே சாப்பிட்லாம். கழுவி வச்சுருக்க அந்த அயிர கருவாடை சேர்த்துக்கோங்க. இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து விற்று ஒரு அண்ணாச்சி வந்து விற்றாங்க. ஒரு கருவாடை ஒரு பாக்கெட் வந்து 30 ரூபா, 2 பாக்கெட் வந்து 60 ரூபா. அதை வாங்கி தான் நான் செஞ்சிட்ருக்கேன். அந்த கருவாடை சேர்க்கும் போது அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த கருவாடு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நாள்பட்ட சளி, அதுக்கப்புறம் வறட்டு இருமல் எல்லாத்துக்குமே நல்லது. அதனால் வாரத்தில் ஒரு நாள் கட்டாயம் இந்த கருவாடை வச்சு சாப்பிடுங்க. நல்லா அந்த எண்ணெயில் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நான் வந்து 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டு இந்த வானொலியோட நடு பக்கத்தில் வந்து கொஞ்சம் நல்லா விரித்து விட்டுக்கோங்க, இடம் விட்டுக்கோங்க. நான் வந்து 3 முட்டை வந்து இந்த சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டை சேர்த்துக்கோங்க. அந்த நடு பக்கத்தில் ஊற்றிக்கோங்க.
முட்டை சேர்த்து இந்த அயிரக்கருவாடு எக் ஃப்ரை செஞ்சிங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ ஒரு சுவையாகவும் இருக்கும். உடனே கிண்டி விடாமல் ஒரு 2 நிமிஷம் கழித்து கிண்டி விடுங்க. தேவையான அளவு பொடி உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து சுட சுட சாதத்துக்கு, அப்புறம் பழைய சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு வச்சு சைடிஷ்டாக சாப்பிட்டோம் அவ்வளோ ஒரு சூப்பராக, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இறக்குற டைமில் கருவேப்பிலை அப்படி மேலாக்க தூவிக்கோங்க. தூவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பார்க்கறதுக்கே எப்படி இருக்குது, அப்போ சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பரான டேஸ்டியான ஐரக்கருவாட்டு எக் ஃப்ரை ரெடி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். selvi vishva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.